இங்கே வந்திருக்கும் எனது அன்பு சகோதர்கள் பத்திரிகை ஒரு நண்பர்களும் ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கம் என்னோடு நெருங்கி ஒரு குடும்பமாக பழகி இந்த படத்தில் பணிபுரிந்த சக நடிகர்களுக்கும் டெக்னீஷியன்ஸ்கும் என்னுடைய வணக்கங்கள் வாழ்த்துக்கள் இந்த படத்தில் வந்து நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணோம் இன்னைக்கு நம்ம ரீசண்டாக தான் ஒரு ப்ரெஸ் மீட் பண்ணோம் ஆனால் இன்னைக்கு ஒரு ப்ரெஸ் மீட் பண்ணுறதுக்கு காரணம் என்னன்னா ஃப்ரெண்ட்ஷிப் டே வேர்ல்டில் இருக்கிற எல்லா தமிழ் சொந்தங்களுக்கும் இந்த ஃப்ரெண்ட்ஷிப் டே வாழ்த்துக்கள் எல்லாருக்கும் என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப் டே வாழ்த்துக்கள் எல்லாம் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸாக பழகிட்டு இருக்கோம் நம்ம வந்து ஒரு ஒரு ப்ரெஸ் ஒரு டெக்னீஷியன் அப்படின்னு இருக்கிறவங்க எல்லாமே நீங்க பேசும்போது பார்த்துப்பீங்க எப்படி பேசுறாங்க எப்படி பழகிறாங்க அந்த மாதிரி தான் வந்து ஒர்க் பண்ண ஒவ்வொருத்தரும் எங்களுக்கு வந்து டைம் ப்ராப்ளமே இல்லை காலையில் ஷூட்டிங் ஒவ்வொரு போங்க ஒவ்வொரு எல்லாம் இருப்பாங்க ஒரு ஜாலியாக இருக்கும் அவங்க நினைச்ச நேரத்தோட ஸ்பீடா முடிச்சுட்டு போயிட்டே இருப்போம் சமுத்திர கணித் சார்லாம் பார்த்தீங்கன்னா என்னுடைய அந்த காலத்தை நினைவுப்படுத்துற ஒரு ஆர்டிஸ்ட் லுக்வைஸ் அந்த பாடி வச்சிருக்கிற அந்த ஸ்டைல் நடை அந்த சிங்கம் அப்படி மிரட்டி இந்த படத்துல மிரட்டி இருக்காரு பாரு மிரட்டு இருக்கார் வனிதாவை அந்த மிரட்டு மிரட்டியிருக்காரு வனிதாவில் அதுக்கு மேல விரட்டுச்சு இப்ப அதுக்கு வந்து எமோஷன் வேணுங்கிறதுக்காக அதை கூப்பிட்டு சொன்னார் உனக்கு தெரிஞ்ச கெட்ட வார்த்தைகள்லாம் திட்டமாக తినువాతం వయాల ఏదో సొంతగా వాక్యాలున ఇష్టపించుతుంటా హంగ సత్యంద్రన కేకన వస ఎప్పుడు స సెన్స్ార్ பேசுతుంటా ని ఎమోషన్ బరటం అది వెరీ పుడిచిపోయి అబ్ది பேசுతాడు ఆ இந்த படத்துல வனிதா விஜயகுமாருக்கு ஒரு ரிமார்க்கபிள் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய நடிகைகள் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அதே மாதிரி சொல்றதுன்னா பிரியாணி ஒரு அழகான பொண்ணு தமிழ் பொண்ணு தமிழ் இண்டஸ்ட்ரியில யூஸ் பண்ண மாட்டாங்கன்னு சொன்னாங்க ஆனா பேசுறது எல்லாமே இங்கிலீஷ் எங்களுக்கு தமிழ் தெரியும் ஆனா பாதி இங்கிலீஷ் இனிமேல் எங்க தயவு தெரிஞ்சது இங்கிலீஷில் பேசுறாங்க அப்பதான் தெரியும் தமிழ் பொண்ணு ரொம்ப அழகான பொண்ணு இந்த படத்துல வந்து இந்த கேரக்டர் யாரும் போடுறதுன்றத ரொம்ப ஒரு மண்ட குடைச்சி இருந்தது பல நாட்கள் அதுக்கப்புறம் என்கிட்ட அடிக்கடி தொடர்பு இருந்தது பிரியா கியூட்டா ஒரு ஒரு பேர் தேவைப்பட்டு சரின்னு சொல்லிட்டு பிரியா இருந்தது செட் பாட்டோம் அதே மாதிரி இந்த படத்துல பாத்தீங்கன்னா நீங்க பார்த்துட்டு இந்த இந்த ட்ரைலர்லயே சாங்லாம் ரொம்ப கியூட்டா அழகா இருக்கும் பர்ஃபாமன்ஸ்க்கும் ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்கும் பிரியாது இதுக்கப்புறம் தொடர்ந்து தொடர்ச்சியா நிறைய தமிழ் படங்கள் வரும் அடுத்தது சிம்ரன் சிம்ரன் வந்து பிரசாந்தோட ஒரு ஆறு படங்கள் பண்ணிடுச்சு அதுக்கப்புறம் படங்கள் வந்து இந்த படம் வாங்கின பிற்பாடு இது ஏன் சிம்ரன் பண்ணக்கூடாதுன்னு எனக்கு தோணுச்சு நான் போன் பண்ணி பேசின உடனே நான் அந்த படம் பார்த்தேன் நான் பண்றேன் வந்து அதே மாதிரி ஒவ்வொரு சீன்லையுமே அதனுடைய பர்ஃபார்மன்ஸ் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அது பண்ணியிருக்கிற பெர்ஃபார்மன்ஸை படுத்துகிற நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேலை வாங்கினேன் கொஞ்சம் லவுடா லவடாக பண்ண வச்சுருக்கேன் என்னை கூட கேட்டது ஒரு சமயம் ஏன் எனக்கு இவ்வளோ பண்ண வைக்கிறீங்க நான் ரொம்ப சட்டிலாக பண்ணலான்னு நினச்சேன் அந்த கேரக்டரை இது அந்த கேரக்டர் அப்படிதான் இருக்கணும் அது ஆக்ரோஷம் அந்த குத்துறது அடிக்கிறது இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும் இந்த இந்த படத்தில் படத்தில் மிகப்பெரிய பேர் வரும் வரும் நிறைய நிறைய அவார்ட்ஸ் தடவை சொல்லிட்டேன் எல்லாரையும் விட சிம்ரனுக்கு ஒரு பெரிய பேர் வரும் பிரசாந்த் வந்து ஒரு பியானோ பிளேயர் சின்ன வயசுலேருந்து இருந்து பியானா கத்திரிட்டு பியானா பிராக்டிஸ் பண்ணதுனால இந்த படத்தில் படத்துல இந்த படம் வாங்கறதுக்கு ரீசனே வந்து பியானோ பியானோ தெரிஞ்சதுனால இந்த படம் பிரசாந்த் பண்ணால் சரியாக இருக்கி தான் இந்த பா வாங்க ட்ரை பண்ணேன் ஆனால் இதை வாங்குறது கடும் போட்டி இருந்தது ப்ரொடியூசர்ஸு நிறைய டைரக்டர்ஸு ஹீரோஸு கடும் போட்டி நிறைய பேர் இங்கே நிறைய டைரக்டர்ஸ் அனௌன்ஸ் கூட பண்ணுறாங்க நான் தான் டைரெக்ட் பண்ணுறேன் நிறையா ஆர்டிஸ்ட்க்கு நான் தான் நடிக்கிறேன் நல்லா தான் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க நாங்கள் வாங்கிட்டு வந்து ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டாக செலக்ட் பண்ணி இந்த கேரக்டர் யார் இந்த கேரக்டர் யாருன்னு ட்ரை பண்ணி படத்தை ஸ்டார்ட் பண்ணோம் நடுவில் கோவிட் வந்தது கோவில் ரெண்டு வருஷம் அப்படியே தாங்கிட்டு ஒரு மாதிரி ட்ரை பண்ணி முடிச்சு படத்தை அதுக்கப்புறம் சிவ சிக்கல்கள்லாம் இருந்தது ஒரு மாதிரி படத்தை முடித்தோம் அப்புறம் பிரபுதேவா வச்சு ஒரு சாங் பண்ணோன்னு நினச்சோம் அதுதான் இந்த டர்னக்கர் சாங் அதை பிரபுதேவா வந்து கம்சப் பண்ணி சாண்டி மாஸ்டர் அதை தொலைகிராப் பண்ணார் அதில் அனிரில் பாட வச்சோம் கூட விஜய் சேதுபதி மக்கள் சின்ன விஜய் சேதுபதி பாடிட்டார் அந்த சாங் வந்து மிகப்பெரிய ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு அதுக்கெல்லாம் நீங்கள் தான் காரணம் உங்க எல்லோருக்கும் இந்த சாங் வந்து இங்கே மட்டும் இல்லை வேர்ல்டு ஃபுல்லாக ட்ரெண்டிங் ஆகி நிறைய பேர் இந்த புக் ஸ்டெப்பை ப்ராக்டிஸ் பண்ணி வீடியோவில் சென்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க இந்த படத்தினுடைய ப்ரமோஷனுக்காக நான் வந்து பிரசாந்தியுடைய ஒரு ஃபேன் வந்து வண்டி ஓட்டும்போது கீழே விழுந்து இறந்துட்டான் அதில் ரொம்ப மன அர்த்தம் அது உடனே ஏன் எல்லாருக்கும் ஹெல்மெட் அவேர்னஸ் கிரியேட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஐயாயிரம் ஹெல்மெட்டை தமிழ்நாடுக்குள்ள நான் வந்து ஃப்ரீயாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம் பிரான்ஸ்லாம் பிரசாந்துடைய பர்த்டே வந்தப்போ எல்லா பிரஸ்ஸுக்கும் நாங்கள் ஹெல்மெட் வந்து கூப்பிட்டு எல்லாருக்கும் கொடுத்தோம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கோம் இந்த அவேர்னஸ் கிரியேட் பண்றதுக்காக அவர் பண்ண சிரமங்கள் ஒவ்வொரு ஊரா போய் எல்லாரையும் கூப்பிட்டு ஹெல்மெட்டை கொடுத்து ஹெல்மெட் சொல்லாம ஓட்டாதீங்க அதனால அவங்க உயிர் காபத்து அட்வைஸ் பண்ணி அப்புறம் கேஸ் எஸ் ரவிக்குமார் சார் ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் படத்துல பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் ஒரு சட்டிலான ஒரு வில்லேஜ் ஷாட்டிங் ஆக்டிங் பண்ணிருப்பாரு இது இந்த படத்தினுடைய ஒவ்வொரு போர்ஷனுமே ஒவ்வொரு செக்ஷன் வரும்போது ஒரு சஸ்பென்ஸ் வரும் இதை தாண்டி போகும்போது இன்னொரு செஸ்பென்ஸ் வரும் இது என்ன நடக்குது என்ன ஆச்சு இது உண்மையா பொய்யான்னு பாக்கிறதுக்காகவே நானே இந்தியில இந்த படத்தை மூணு பார்த்தேன் அதே மாதிரி மாதிரி தமிழ்லையும் இந்த ஃபீலிங் வரும் எல்லாரும் திரும்ப திரும்ப இந்த படம் பார்ப்பாங்க பெசன் நகர் ரவி வந்து அவர் வந்து பெசன் நகர் ரவி தான் தெரியும் நான் பாக்ஸிங் பண்ண காலத்தில் இல்லை என்னுடைய குருநாத முனுறுதி பாய் அவருக்கு இவரும் ட்ரைனிங் ஆனது வருது அந்த பெஸ் அவர் மெதர்ல நகர் ரவி ஆனால் இப்போ பெஸ் அண்ட் ஷார்ட் பண்ணிட்டார் அவர் இந்த படத்துல அதாவது எந்த படம் பிரசாந்த் பண்ணாலும் அந்த படத்தில் அவர் இருக்கணுங்கிறது என்னுடைய ஒரு குறிக்கோளாக ஒரு சின்ன விஷமா இருந்தாலும் பொன்னர் மாதிரி இந்த படத்துலயும் ஒரு சின்ன ரோல் தான் பட் ஆனால் வந்து அதை வந்து பொறுமையா பண்ணி எங்க கூட எல்லாம் இருக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது அடுத்தது ஊர்வசி ஊர்வசி சொல்ல வேண்டாம் என் கூட வந்து கொம்பேரி மூக்கன் அப்புறம் ரெண்டு படம் பண்ணிச்சு பிரசாந்த் கூட நான் தயாரிச்சு ஒரு மன்னவான படத்தில் ஆக்ட் பண்ணிச்சு இந்த படத்தில் இந்த கேரக்டர் நீங்கள் நான் பண்ணு சொன்னா வந்துச்சு வந்து கலக்கிட்டு போயிடுச்சு கூட யோகி பாபு ரெண்டு பேருடைய காம்பினேஷனில் கூட கே எஸ் ரவிக்குமார் சார் பிரசாந்த் இவங்கெல்லாம் சேர்ந்து பயங்கரமாக கலைக்கிட்டாங்க அந்த படத்தில் ஒவ்வொரு சீனும் இன்ட்ரெஸ்டிங்கான சீனு மனோபாலம் இன்னைக்கு நம்மளோட இல்லை ஆனால் அவருடைய அவர் இந்த படத்தை பெருமாவும் பண்ணியிருக்காரு ஜெயம் கோபி சின்ன ரோல் தான் நான் வந்து நான் கூப்பிட்டதுக்காக வந்து பண்ணிட்டு போனாரு என்கிட்ட இன்னைக்கு காலில் சொன்னார் ஆனால் இதான் நான் கடைசி படம் இனிமேல் நான் வந்து இப்போ படத்தில் நடிக்கிற ஐடியா இல்ல நான் வந்து இதுக்கு போகிறேன்னாரு ஆன்மீகத்துக்கு போகிறேன்னாரு ஆனால் நல்ல நடிகர் அவர் இது ஒரு நல்ல சகுனம் தான் ஒரு நடிக்க மாட்டா ஆன்மீகத்துக்கு போறேன்னு கிளம்பிட்டாரு ஆனா கடவுள் அதா பண்ணி இல்லை நீங்க இனிமேல் நடிச்சுதான் ஆகணும் இந்த மாதிரி ஒரு டைலாக் இருக்கிற ஒரு ஆட்சிக்கு இனிமேல் நீங்க ஆன்மீகத்துக்கு போங்க ஆனா நடிப்பே கொஞ்சம் சைட்ல பண்ணி சிக்னல் கொடுத்துருக்காரு அதே மாதிரி விஜேந்தர் நல்ல ரோல் பண்ணியிருக்காரு இந்த படத்துல சின்ன பையன் அவளும் பயங்கரமான ரோல் பண்ணிருக்கா இதுல லீலா சாம்சன் ஒரு எக்ஸ்ட்ராடனரி பர்ஃபார்மர் அவங்க இந்த படத்துல ஒரு நல்ல ரோல் பண்ணியிருக்காங்க அவ்வளவு பிரபாவா பண்ணிருக்காங்க ஆக்சுவலா அவங்க வரதா இருந்தது அங்க அர்ஜென்டா சைனா ஏதோ ப்ரோக்ராம் இருந்து போயிட்டாங்க மேபி நம்ம ஒரு சக்சஸ் மீட் வைக்கும்போது போது அவங்க எல்லாம் வருவாங்க நீங்க இன்னைக்கு வந்து இந்த படத்தை இவ்வளோ தூரம் கொண்டு போய் நிறுத்திருக்கீங்க இப்பவே எனக்கு பெரிய எனர்ஜி வந்திருக்கு எல்லா தேட்டருக்காரர்களும் இந்த படத்தை போடணும்னு அவர் அவங்களுக்குள்ள ஒரு பரபரப்பான ஒரு இது நடந்துட்டு இருக்கு ஆல்ரெடி நானூறு தேட்டருக்கு மேலே தமிழ்நாடு ஃபுல்லா போட்டிருக்கோம் இதுக்கு மேலே தேட்டருக்கு போடணும்னு எல்லாரும் விரும்பி வராங்க இது ஒரு நல்ல பாசிட்டிவ் சைன் அது வந்து அதற்கான காரணம் நம்ம பிரச்சனை கூட நண்பர் தான் எல்லாருக்கும் இல்லை மனமார்ந்த நன்றி என் சார்பாகவும் பிரசாந்த் சார்பாகவும் எங்கள் குழு சார்பாகவும் தெரிஞ்சுக்கிறேன் இன்னைக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி ஹாப்பி ஃப்ரெண்ட்ஷிப் தேங்க்யூ நிக்கல் தேங்க்யூ